இன்னைக்கு தெரிகிற இந்த விஷயம் ஒரு பத்து வருஷம் முன்னால, ஒரு இருபது வருஷம் முன்னால தெரிஞ்சிருந்தா நான் அப்படி இருப்பேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி விஷயங்கள்ல ஒரு நாலே நாலு பார்க்க போறோம். நமக்கு நம்மை மற்றவர்கள் மதிக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை, ஒரு கான்ஃபிடென்ஸை கொடுக்கும். ஒண்ணு நினைவு வச்சுப்போம், வயசு ஏற ஏற சில விஷயங்களில் நம்முடைய கவனத்தை செலுத்த வேண்டிய அவசியம் உண்டு. poongaatru நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் கிட்டத்தட்ட நாம எல்லாருமே ஒரு நாள் அப்படி ஏக்கத்தோட நினைக்கிற விஷயம்தான். இது எனக்கு ஒரு பத்து வருஷம் முன்னால தெரிஞ்சிருந்தால் அப்படி ஒரு நினைப்பு நம்ம மனசுல எல்லாம் இருக்கு இல்லையா? இன்னைக்கு தெரிகிற இந்த விஷயம் ஒரு பத்து வருஷம் முன்னால, ஒரு இருபது வருஷம் முன்னால தெரிஞ்சிருந்தா, if I can reset my clock, நான் அப்படி இருப்பேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி விஷயங்கள்ல ஒரு நாலே நாலு பார்க்க போறோம். அந்த மாதிரி கொஞ்சம் நிறைய இருக்கு, அவங்கவுங்க ஃபீல் பண்ணியிருப்பீங்க. ஒரு நாலு விஷயத்த நம்ம இன்னைக்கு நினைவுபடுத்திக்கலாம். ஒன், நிறைய ஸ்மைல் பண்ணணும். இதை நான் குறிப்பா பெண்களுக்கு, ஸ்லைட்லி elderly விமென், நான் வந்து அந்த வார்த்தையை சொல்றதுக்கு அவ்வளவா பிரியப்படலை, வயது முதிர்ந்தவர்கள் இல்லை, என்ன by virtue of number of years கொஞ்சம் அதிகமான வயசு ஆனவர்கள், ஐம்பது வயசுக்கு அப்புறம்னே வச்சுப்போம். நீங்க நினைச்சு பார்த்தீங்கன்னா இப்ப என்ன தோணும் தெரியுமா? இன்னும் கொஞ்சம் நம்ம ஸ்மைலிங்கா இருந்திருக்க மாட்டோமா சின்ன வயசுல? சின்ன வயசுல கொஞ்சம் அப்படியே உருன்னு இருந்தோம், கொஞ்சம் அதெல்லாம் கிடையாது, I will not அப்படின்னு ஒரு ரஃப்பாக இருந்தோம், கொஞ்சம் டஃப்பாக இருந்தோம் அப்படின்லாம் நினைப்போம் இல்லையா? ஸ்மைல் மோர், ப்ரோஆக்டிவாக ஸ்மைல் பண்ணணும். நாமா ப்ரோஆக்டிவாக, மற்றவங்க சொல்லின்னு இல்லை, நாமா ப்ரோஆக்டிவாக ஸ்மைல் பண்ணணும். சின்ன ஸ்மைல் தான், அப்படியே கிரின் சொல்லலை நான், இயர் டு இயர் கிரின் சொல்லலை, சின்னதாக ஒரு ஸ்மைல். தெரிஞ்சவங்க தெரியாதவங்க யாரை பார்த்தாலும் ஒரு சின்ன ஸ்மைல். ஸ்ட்ரேஞ்சரை பார்க்கும்போது கூட ஒரு சின்ன ஸ்மைல். லிஃப்டில் போகிறோம், அங்கே லிஃப்ட் ஆப்ரேட் பண்ணுறவர் இருக்காரு, ஒரு சின்ன ஸ்மைல். எதிரில் நடந்து போகிறோம், ஒரு பெண் வராங்க, ஒரு பதினாறு வயசு கல்லூரி மாணவி, இல்லை இந்த பக்கம் வேலைக்கு போகிற ஒரு ஒருத்தங்க வேக வேகமாக ஓடி வராங்க, ஜஸ்ட் ஒரு சின்ன ஸ்மைல். அந்த ஸ்மைல் அவங்களுக்கு அவங்க டே அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுக்கும். நமக்கு நம்மை மற்றவர்கள் மதிக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை, ஒரு கான்ஃபிடென்ஸை கொடுக்கும். So smile is number one. Number two, நம்முடைய அப்பியரன்ஸ். பல நேரத்தில் பல பெண்கள் மெஜாரிட்டி அப்பியரன்ஸை பற்றி கவலைப்படுறாங்க அப்படின்னா கூட அந்த அப்பியரன்ஸை சரியாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு முடியாத நிலைமையில இருப்பாங்க. காஸ்மெட்டிக்ஸ் எல்லாம் வாங்கி வச்சிருப்பாங்க, ஆனால் அதை யூஸ் பண்ணுறதுக்கு கூட நேரம் இருக்காது. அவசர அவசரமாக ஆஃபீஸ்க்கு போகணும், அவசர அவசரமாக சமைக்கணும், அவசர அவசரமாக பிள்ளைகளை கொண்டு போய் பள்ளிக்கூடத்தில் விடணும், கல்யாணத்துக்கு புறப்படணும். எங்கேயாவது எல்லாருமே சேர்ந்து குடும்பம் முழுக்க சேர்ந்து கல்யாணத்துக்கு புறப்படுறோம்னா எல்லாரும் ரெடி ஆயிடுவாங்க. இவங்களுக்கு நாலு வேலை இருக்கும். மூட்டை முடிச்ச தூக்கிட்டு கிளம்பும்போது அந்த காஸ்மெட்டிக்கை கூட கரெக்டாக யூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஆனால் இப்போ தி அப்பியரன்ஸ் is important. அப்படியே ஒரு தலையெல்லாம் பறந்துக்கிட்டு தலை சீவாம இல்லைன்னா கச்சாமுச்சா. சில பேர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, நான் வந்து நல்ல ஷாம்பு போட்டு நான் வந்து குளிக்கிறேன் அப்படின்ட்டு அது பாட்டுக்கு தலை கச்சாமுச்சான்னு பறக்கும். ஒன்று நினைவு வச்சுப்போம், வயசு ஏற ஏற சில விஷயங்களில் நம்முடைய கவனத்தை செலுத்த வேண்டிய அவசியம் உண்டு. சின்ன வயசுல கொஞ்சம் லாங் ஹேர் இருக்கும்போது அது பறந்தா கூட ஒன்றும் தெரியாது, முன்னால விழுந்தா கூட அது ஸ்டைலாக ஃபேஷன் மாதிரி இருக்கும். ஆனால் வயசு ஏற ஏற என்ன ஆகும், அது கொஞ்சம் ட்ரை ஆயிரும், அதனுடைய லெங்க்த் குறைஞ்சு போகும். அப்போ இங்கே ஒன்று இங்கே ஒன்று இங்கே ஒன்றுன்னு பறந்ததுன்னா அது வந்து ஏதோ இவங்க டயர்டாக இருக்காங்க, வீக்காக இருக்காங்க, இவங்களை பராமரிக்கிறதுக்கு இவங்களுக்கு ஒன்றுமே வசதி இல்லை, யாரும் இவங்களை பார்த்துக்கல அப்படிங்கிற மாதிரியான அப்பியரன்ஸ் எல்லாம் கொடுத்துரும். அந்த அப்பியரன்ஸ் எல்லாம் சின்ன வயசுல நினச்சிருக்கோம் இல்லையா, நல்ல அப்பியரன்ஸ் நல்லா இருக்கணும்னு. அதை அப்போ நம்ம பண்ணணும்னு நினைச்சோம், பண்ண முடியல. இது எனக்கு தெரிஞ்சிருந்தா அப்பவே நான் இன்னும் கொஞ்சம் நல்ல அப்பியரன்ஸ்ல இருந்திருப்பேனே அப்படின்னு நினைப்பீங்க இல்லையா? இப்போ அதை கடைபிடியுங்கள். நம்பர் த்ரீ என்ன பண்ணணும் தெரியுமா? Please do not seek approval from others. நம்ம பல நேரத்துல மற்றவங்க நம்மளை பாராட்டணும் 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 அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு. இன்னைக்கு என்கிட்ட நிறைய பேர் சொல்லுவாங்க, அடடா மேடம் இந்த எதிர்பார்ப்பு வேண்டாங்கிறத எனக்கு அப்பவே தெரிஞ்சிருந்திருந்தா நான் வேற மாதிரி இருந்திருப்பேனே அப்படிம்பாங்க. நாம செய்யற ஒன்னொன்னுத்துக்கும் யாரோ நமக்கு அப்ரூவல் கொடுக்கணும், யாரோ நம்மை பாராட்டணும். நான் கான்ஷியஸா நான் செய்யறது கரெக்டுன்னு நம்பினா எனக்கு வேற யாரும் அப்ரூவல் கொடுக்க வேண்டாம். என்னுடைய மனதிற்கு அது மகிழ்ச்சியை தருகிறதா, நான் அந்த மகிழ்ச்சியோடு இருக்கிறேன். அப்பெல்லாம் நம்ம அப்ரூவலுக்கு ஏங்கினோம், இனிமே அந்த அப்ரூவலுக்கு ஏங்க கூடாது. அப்ரூவல்ங்கிறது தேவையில்லை, ஆஸ் லாங் அஸ் நம்ம பண்றது சரியான விஷயமாக இருந்தால். இது எனக்கு அப்பவே தெரிஞ்சிருந்தா அப்ப நான் அப்படியே யாரும் அப்ரூவ் பண்ணலையேன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேனே, இப்ப தெரிஞ்சிருச்சுல்ல, இனிமே அந்த கவலை வேண்டாம். நாலாவது, இது நான் நிறைய ஃபீல் பண்ணியிருக்கேங்க. சின்ன வயசுல அடுத்தவங்க நம்ம தப்பா நினைச்சிருவாங்களோ, நாமா போய் ஏதாவது உதவி பண்ணினா நம்மளை பத்தி ஏதாவது நினைச்சிருவாங்களோ, நாமா போய் தலையிட முடியுமா அப்படின்னு நான் நிறைய ஒதுங்கி இருந்திருக்கேன். ஆனா இன்னைக்கு நினைச்சு பார்க்கிறேன், if I only had known that people will appreciate and people will appreciate the help I give them or people will feel happy. அன்னைக்கு எனக்கு தெரிஞ்சிருந்தா நான் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு இன்னும் கொஞ்சம் உதவி பண்ணியிருந்திருப்பேனே, அன்னைக்கு தெரிஞ்சிருந்தா நான் அவங்க கிட்ட கொஞ்சம் இன்னும் ஃப்ரெண்ட்லியா பேசி இருந்திருப்பேனே, இப்ப பேசுறேனே, ஒரு பத்து வருஷம் முன்னால இப்படி பேசியிருந்திருக்க மாட்டேனா அப்படின்னு நான் நினைச்சிருக்கேன். அதே மாதிரி தானே மற்றவங்களுக்கும் இருக்கும். அதனால கொஞ்சம் ப்ரோ ஆக்டிவா போய் நாம ஹெல்ப் பண்றது. பக்கத்து வீட்டில் நாம இருக்கோம் வீட்டிலன்னு வச்சுப்போம், அவங்க வெளியில எங்கேயோ போகணும், நம்ம கொஞ்சம் ஸ்மைலிங்காக அவங்க கிட்ட பரவாயில்லைங்க சாவி என்கிட்ட கொடுத்துட்டு போங்க நான் வச்சுக்கிறேன், we can say that இல்லையா? அப்பார்ட்மெண்ட்ஸ்ல இருக்கிறவங்க கூட don't worry நான் பார்த்துக்கிறேன், கவலைப்படாமல் போயிட்டு அவங்க தயங்குவாங்க, சாவி கொடுத்துட்டு போகலாமா, கொஞ்சம் பார்த்துக்கிறீங்களா, நான் வெளியில போயிட்டு வரேன், கவலைப்படாதீங்க, உங்க வீட்டில் வேற யாராவது திரும்பி வந்தாங்கன்னா நான் கொடுக்குறேன் அவங்களுக்கு சாவியை, நீங்க கவலைப்படாமல் போயிட்டு வாங்க, எங்க வீட்டில் வச்சுட்டு போங்க. இல்லை அவங்க வெளியில போயிருக்காங்க, அவங்க வீட்டுக்கு ஒரு பொருள் வந்தது, கூரியர்ல ஒரு பொருள் வருது, ஒரு பேக்கேஜ் வருது, ஏதோ வருது, அதை வாங்கி வச்சுட்டு கொடுக்கும்போது ஸ்மைலிங்கா நான் வச்சிருக்கேங்க, கவலைப்படாதீங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சாரிங்க உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டோம் அப்படிம்பாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்க தாராளமா இங்க வச்சுட்டு போகலாம் அப்படின்னு சொன்னோன்னா எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். சின்ன வயசுல அந்த தயக்கம் நிறைய பேருக்கு இருந்திருக்கும், நாமா போய் ஹெல்ப் பண்ணலாமான்னு. If only I had known, நான் பர்சனலாக சொல்றேன், if only I had known, இந்த மாதிரி இருந்தால் மகிழ்ச்சி என்பதை நான் அன்றைக்கு புரிந்து கொண்டிருந்தால் இன்னும் கூட கூடுதலாக நான் இந்த மாதிரி உதவி பண்ணி இருந்திருப்பேன். இப்போ அதையே தான் நான் சொல்றேன், ப்ரோஆக்டிவா நாம உதவி பண்ணணும். இதையெல்லாம் பண்ணினோன்னு வைங்களேன், இன்னைக்கு என்ன வயசுல இருக்கோமோ, இப்போ எப்படி ஆரம்பிச்சோம், if only இதெல்லாம் எனக்கு ஒரு இருபது வருஷம் முன்னால் தெரிந்திருந்தால், ஒரு பத்து வருஷம் முன்னால் தெரிந்திருந்தால், அப்படித்தானே ஆரம்பிச்சோம். கவலையப்படாதீங்க, இன்னைக்கு இதை பண்ண ஆரம்பிச்சோம்னா நம்ம வயசுல ஒரு இருபது வயசு இல்லை ஒரு பதினஞ்சு வயசு கண்டிப்பா குறைஞ்சு போயிடும். We are see resetting the clock. நம்ம செயல்கள் மூலமாவே நம்ம கிளாக்கை ரீசெட் பண்ண முடியும். பண்ணலாம் தானே? வாங்க இப்பவே ரீசெட் பண்ணலாம்.
poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.